கோவை காமாட்சிபுரி ஆதீனம் 51 சக்தி பீடத்தில் கொரோனா தேவி சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இன்று கொரோனா வைரஸ் எனும் கிருமியால் மனித வாழ்க்கை சீர்குலைந்து விட்டது. இதனை கருத்தில் கொண்டு கோவை காமாட்சிபுரி ஆதீனம் ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் ஒரு 400 ஆண்டுக்கு முன்பு அம்மை நோய் காலரா ஏற்பட்ட போது மக்கள் பல உயிர்களை இழந்தனர். திக்கற்றவர்க்கு தெய்வமே துணை என்ற வாக்கின்படி கிராமங்களிலே மாரியம்மன், மாகாளியம்மன், பிளேக் மாரியம்மன் என்ற வழிபாட்டினை ஏற்படுத்தினர். வேப்பிலை கும்பங்களும் நடுக்கற்களும் வைக்கப்பட்டு வழிபட்ட இடம் பிற்காலத்தில் கோவிலாக மாறியது. இதற்காக எழுதப்பட்ட சாஸ்திரங்கள் எதுவும் இல்லாவிட்டாலும் மக்களாக ஏற்படுத்திய வழிபாடாகும். அதுபோல இன்று கொரோனா கிருமி பாதிக்கப்பட்டவர்களை கண்டு பயப்படாமல் திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்று கொரோனா தேவி கருங்கற்களால் ஆன சிலை வடிவமைக்கப்பட்டு 48ஆம் நாள் மகா யாகம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த யாகத்திற்கு பக்தர்கள் யாரும் அனுமதி இல்லை. ஆலய பணியாளர்கள் மட்டுமே கலந்து கொள்ள முடியும். என்று பழமை வாய்ந்த கிராமங்களில் மாரியம்மன், மாகாளியம்மன் இருப்பது போல இந்த கொரோனா தேவி வழிபாடும் அவசியமாகிறது. அரசின் சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப மக்கள் நடந்து கொள்ளும்படியும் முகக்கவசம், தனிமனித இடைவெளி, ஆரோக்கிய உணவு ஆகியன அவசியம் என்றும் தெரிவித்தார். ஆதீனத்தின் மூலம் செயல்படும் உலக சமாதான தெய்வீக பேரவை சார்பாக கிராமங்களுக்கு கபசுர குடிநீர், முகக்கவசங்கள், மதிய உணவு ஆகியன தொடர்ச்சியாக வழங்கப்பட்டு வருகிறது. இருப்பவர் இல்லாதவருக்கு உதவுங்கள் என்றும் ஆதீனம் அவர்கள் தெரிவித்துக்